அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை விட்டு ஒரு சகோதரி அவர்கள் இறந்து அவருடைய தஃபனுடைய வேலையை அடகு வச்சு விட்டு நாம் கஃன் செய்துவிட்டு அடக்கம் செய்துவிட்டு இங்கே நிற்கின்றோம். இதன் மூலியமாக அல்லாஹு தாலா உலகில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் படிப்பினை கொடுக்கிறான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், குல்லு நப்சின் தாயிகத்தில் மௌத். இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் மரணப்பிடி நிச்சயமாக உண்டு. மரணத்தை விட்டு யாருமே தப்பிக்க முடியாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நஹனுன் கத்தர்னா பைனக்கும் மௌத். உங்களுக்கு மத்தியில் மௌத்தை நாம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். யாரும் முந்தவும் முடியாது, யாரும் பிந்தவும் முடியாது. யார் முந்தியவர் யார் பிந்தியவர் என்பதை நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கிறான். எனவே நாம் இந்த உலக வாழ்க்கையில் என்பது சொற்ப கால வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த உலகத்தில் நீங்க 60 வருஷம் அல்லது 70 ஆண்டு தான் வாழ முடியும். ஆனால் மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது மரண கியாமத் நாள் வரை உடைய வாழ்க்கை. இங்க வாழ போறது சொற்ப கால வாழ்க்கை, சொற்ப கால வாழ்க்கைன்னு சொல்றோமே, 60 70 தாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த வாழ்க்கைக்காக வேண்டி நம்முடைய எல்லா நேரங்களையும் செலவழிக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? மறுமை வரை செல்லக்கூடிய வாழ்க்கை, எல்லை கிடையாது. எப்ப எல்லாரும் மௌத்தா போய் கியாமத் நாள் வருமோ நீண்ட கால வாழ்க்கையை நோக்கி பயணித்து விட்டார்கள். அந்த பயணத்தை தான் நாமும் நோக்கி கொண்டு இருக்கின்றோம். நமக்கு எப்போ இந்த மண்ணறைக்கு வருவோம் என்பது தெரியாது. எனவே இந்த மண்ணறையில் அடக்கப்பட்டதற்கு பின்னால் இங்கே தேவையானது என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு அடியான் இறந்துவிட்டால் அவனுடைய குடும்பம், அவனுடைய சொத்து எல்லாம் இங்கே தங்கிவிடும். எப்கா அமலுஹு, அடக்கப்பட்ட பிறகு அந்த மண்ணறையில வைக்கப்படுகிறது அவர் செய்த அமல். அவர் தொழுதாரா, நோன்பு நோற்றாரா, ஜகாத்து கொடுத்தாரா, ஹஜ்ஜி செய்தாரா, உறவை பேணினாரா, எல்லோரும் அரவணைத்து வாழ்ந்தாரா, குர்ஆனும் நபியும் சொன்னதின் அடிப்படையில் வாழ்க்கை வாழ்ந்தாரா, அந்த அமல்கள் தான் இந்த மண்ணறையிலே அவர்களுக்கு வேலை செய்யும், வெளிச்சமாக ஆகும், இந்த மண்ணறை அவர்களுக்கு விசாலமாக ஆகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக உயர்ந்த சஹாபி, சொர்க்கவாசி, இந்த மண்ணறைக்கு வரும்பொழுதெல்லாம் அலறுவார்கள், கதறுவார்கள். இதனை பார்த்த தோழர்கள் கேட்பார்கள், அமீருல் மூமினின் அவர்களே, இங்கே மண்ணறைக்கு வந்தால் இப்படி அழுகிறீர்களே, கதறுகிறீர்களே, கண்ணீர் வடிக்கிறீர்களே, என்ன காரணம் யா அமீர் மோமின் அவர்களே என்று கேட்கும் பொழுது உஸ்மான் இப்னு அஃபான் சொர்க்க சுப செய்தி பெற்றவர்கள் சொன்னார்கள், இன்ன அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், இந்த வார்த்தை என்னுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஆழமாக பதிந்ததினால் என்னால் அழாமல் இருக்க முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல் கப்ர் அவ்வலுல் மனாசிலுல் ஆகிரா, இந்த கபர் இருக்கிறது மறுமை வாழ்க்கையினுடைய முதல் வீடு இதுதான். உலகத்தில் நாம கற்ற வீடு இருக்கிறது நிலையானதில்லை, எப்ப வேண்டாலும் போவோம், எந்த நேரத்தில் வேண்டாலும் போவோம், எந்த துறையில் எந்த தோணையில் வேண்டாலும் போகலாம். ஆனால் இந்த கபருடைய வாழ்க்கையினுடைய முதல் வீடு இருக்கிறது, இதுதான் மறுமையினுடைய முதல் வீடு. எனவே சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபைன் யன்ஜ மின்ஹு ஃபமா பஅதஹு ஐஸரஹு. இங்கே கேட்கப்படுகின்ற இந்த கேள்விகளுக்கு யார் பதில் சொல்லி வெற்றி பெற்று விட்டார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மிக சுகமாக இன்பமான வாழ்க்கை மறுமையில் இருக்கும். வயில்லம் தஞ்ச, அதே நேரத்தில் இவர் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை மறுமை வரை, கியாமத்து நாள் வரை எவ்வளவு காலம் என்பது யாருக்குமே தெரியாது. ஒரு நீண்ட கால வாழ்க்கை இருக்கிறது, அது அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே. இந்த வார்த்தை எப்படி கேட்டு என்னால் ஆளாமல் இருக்க முடியும்? எனவேதான் ஒவ்வொரு மன்னரை படுக்கைக்கும் வரும்பொழுது, கபருக்கு வரும்பொழுதெல்லாம் என்னால் தாங்க முடியாமல் கதறினேன் என்று ஒரு நபி சுவர்க்கத்தினுடைய தோழ சுப செய்தி சொல்லப்பட்ட நபி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது மடிந்த செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கபருக்கு நாம் எல்லோரும் வரக்கூடியவர்கள். இங்கே கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு நாம் சொல்ல வேண்டிய பதில் என்ன? மன் ரப்புக்க, உன்னை படைத்தவன் யார்? இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ்வை பயந்து அஞ்சு தொழுகையாளிகளாக இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். உன்னுடைய தூதர் யார் என்று யார் இந்த உலகத்தில் தூதரை சொன்ன விஷயங்களை கேட்டு வாழ்ந்தோமோ அவர்தான் அந்த தூதரை பற்றி பேச முடியும். யார் இந்த தீனோடு இருந்தார்களோ, தீன் சொல்வதுதான் முக்கியம், உலகம் குர்ஆன் சொல்வதுதான் முக்கியம், நபி சொன்னதுதான் முக்கியம் என்று அதை யார் பற்றி பிடித்து செயல்பட்டார்கள் அவர்களுடைய மன்னரை வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஏனென்றால் நாம இங்க மன்னரையில் வாழப்போற வாழ்க்கை இருக்கிறது. மறுமை நாள் வரை இந்த பர்சக்குடைய வாழ்க்கை இருக்கு. நேற்று நாளையோட முடிகிறது இல்லைங்க. எப்ப எல்லாம் ஒட்டுமொத்தமா உலகமும் அழிஞ்ச பிறகு, எல்லாம் மரணித்த பிறகு கியாமத்து நாள் எப்போ வரும்? அப்பதான் இவங்க எழுப்பப்படுவாங்க. அதுவரை மன்னருடைய வாழ்க்கை இருக்கு. அப்ப 60 ஆண்டு 70 ஆண்டு காலத்துக்காக வேண்டி நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு வாழ்க்கையே 60 ஆண்டு 70 ஆண்டு தான். ஆனா இந்த வாழ்க்கை எவ்வளவு நாளுன்னு தெரியாது. அந்த வாழ்க்கைக்கு தேவையான அமல்களை நீங்க செஞ்சீங்க. அந்த அமல் தான் இந்த கபருடைய வாழ்க்கையில வெளிச்சமாக்கும், லைட்டை கொடுக்கும், எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். அல்லாஹ் தஆலா இன்னும் சிறிது நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மரணத்தை அடக்கிவிட்டால் ஏன் இதை உபதேசம் செய்யறாங்கன்னா, நம்முடைய மனசுல அல்லாஹ்வுடைய பயம் வரணும், நம்ம தொழுகையை நோக்கி பாய்க்கணும், நாமும் இந்த மண்ணறைக்கு வரப்போறோமே என்று பயம் வரணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. ஒரு மையத்தை அடக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் தன் தோழர்கள் யார், சஹாபாக்கள், அவர்களை பார்த்து சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரூ லி அஹீக்கும், உங்களுடைய தோழராகிய இந்த தோழருக்கு மரணித்து விட்ட இவருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். இப்ப அவருக்கு பாவ மன்னிப்பு தான் தேவை, வேற ஒண்ணும் இல்லை. எவ்வளவுதான் உலகத்தில் ஓடி ஆடி பறந்தாலும் மண்ணறையில் வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு தேவையான ஒன்று ஒன்றுதான் என்றார்கள். அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், பாவ மன்னிப்பை தேடுங்கள். ஏன் தெரியுமா? சல்லூ லஹு பித்தஸ்பீத், அவருக்கு இன்னும் உறுதியை கேளுங்க. இங்க கேள்வி கேட்க போறாங்க, அந்த சரியான கேள்விக்கு பதில முழுமையா சொல்லக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ். மன் ரப்பு என்று கேட்பாங்க, உன் நபி யாருன்னு கேட்பாங்க, உன் மார்க் என்னன்னு கேட்பாங்க. இந்த கேள்விகளுக்கு முழுமையான முறை பதில் சொல்லக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணறையில் நின்று எல்லோருக்கும் சொன்னார்கள் என்று சொன்னால், எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாமும் இந்த மண்ணறைக்கு வரக்கூடியவர் தான். அதனால மண்ணறைக்கு வரும்பொழுது துஆ சொல்லும் பொழுது நீங்க முந்தி போயிட்டீங்க, நாங்க பிந்தி வரப்போறோங்கிறத. எனவே நம்முடைய வாழ்க்கையில் மண்ணறைக்கு தேவையானது நம்ம இடத்துல வாழ்க்கையில் உலகத்தில் வாழும்போது தொழுகை இபாதத் ரொம்ப ரொம்ப அவசியம். தொழுகை இல்லைன்னா வெற்றி பெறவே முடியாது. நம் உலகத்தில் எவ்வளவு உயர்ந்த மனிதர்களாக வாழ்ந்தாலும் சரிதான், மண்ணறைக்கு போகும்போது அல்லாஹ் கேட்கிறது இபாதத், அமல், சாலியான அமல் இருந்தா, ஃபஜ்ர் தொழுகை இருந்ததா உங்ககிட்ட, என்று கேட்பார்கள். அதெல்லாம் இருந்தாதான் நம்மளால் பதில் சொல்ல முடியும். எல்லோருக்கும் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மண்ணறையிலே செல்லும் பொழுது சரியான பதிலையும் இந்த சகோதரியும் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லக்கூடிய நசீபு கொடுத்த அருள்வாயாக என்று நான் பிரார்த்தனை செய்வோமாக. நம்முடைய வாழ்க்கையிலும் பின்னால் வரக்கூடிய நம்ம மண்ணறைக்கு செல்லக்கூடிய நமக்கும் சிறந்த ஒரு வாழ்க்கை அமைய மண்ணறையுடைய வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நிலையான உலக வாழ்க்கை நிலையானதில்லை, இது நிலையான வீடு, நிரந்தரமான வீடு. இது இந்த வீட்டை அழகுபடுத்தணும்னா உலகத்தில் இருக்கும்போது அமல் செஞ்சாதான் அழகுபடுத்த முடியுமே தவிர எப்படி வேண்டாலும் உலகத்தில் வாழ்ந்துட்டு இங்கே போனோம்னா நம்ம நஷ்டவாளியா மாறிடுவோம் அப்படிங்கிறது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அதை உணர்ந்து புரிந்து நம்முடைய உள்ளத்தில் இவர்களுக்காக துவா செய்யவும், நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக பிறர்கள் வரும்போது துவா செய்யக்கூடிய நசீப் அல்லாஹ் ஏற்படுவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.